सिखलाया है, मांगने से मरना भला, समझा?
என்கிட்ட ஒரு 5 ரூபா கூட இல்லை. 5 ரூபா வந்து கூலிக்கு கொடுத்துட்டேன்.
तो मांगना भी नहीं और चलना भी सही, खाना भी जरूर, मांगना भी नहीं।
பாபா கொடுத்த 5 ரூபாயை கூலிக்கு கொடுத்தாச்சு. கூலி வாங்கிட்டாரு. இப்போ நான் எப்படி போறது? பாபா மகா மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார்.
वो कैसे? वो युक्ति क्या?
கேட்பதை விட இறப்பதே மேல்.
योगी, योगी जीवन की क्या है? प्रकृति दास।
யார்கிட்டையும் கேட்கக்கூடாது.
बस मर मिटेंगे, पीछे नहीं हटेंगे।
நன்றாக நடக்க வேண்டும், சரியாக நடக்கணும், நல்லா சாப்பிடணும், யார்கிட்டையும் கேட்கவே கூடாது.
ये थी हमारी तपस्या। हम बोला ना, सच्ची तपस्या ये।
எப்படி இதெல்லாம் நடக்கும்?
मरने को मंजूर किया लेकिन पीछे हटना नहीं मंजूर।
இதற்கான யுக்திகள் என்ன? இதற்கான யுக்தி என்ன? யோகி வாழ்க்கை.
बस बाबा अभी जीवन है आपके आगे, चाहे मारो चाहे ठुकराओ चाहे प्यार करो, मैं तो दीवानी हूँ तेरे दर की, क्या भी करो।
யோகிக்கு இயற்கை தாசியாக ஆயிடுறாங்க. இறந்தாலும் பின்வாங்க கூடாது. இதுதான் தபஸ்யா. தபஸ்யா இதுதான்.
बस ऐसा दृढ़ संकल्प से रही।
இறப்பதற்கும் தயார், ஆனால் நான் ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டேன்.
तो वो जो रूम थी ना 18, उसके बाजू में 6 घर था, उसका तो आप समझ सको क्या होगा।
பாபா, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு சமர்ப்பணம் கொடுத்தாச்சு. நீங்க என்ன செஞ்சாலும் சரி, நான் உன்னுடைய வாசல்ல என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன்.
तो बाबा देखा, हाने मेरी बच्ची तो इतना दृढ़ संकल्प में है।
அப்படிப்பட்ட ஒரு திட சங்கல்பம் இருந்தது.
तो उसके घर में एक ही बूढ़ी मर गई।
அந்த ரூம்ல நான் இருந்தேன்.
उसके पास आया बाबा, साथ में जैसा कट्ठे कट्ठे रूम्स होती है।
பக்கத்துல 6 வீடுகள் இருந்தது. எப்படி இருக்கும்?
तो तुम ये झूठे ब्राह्मणों को नहीं खिला सकते।
பாபா பார்த்தாரு, என்னுடைய குழந்தை இவ்வளோ திட சங்கல்பத்துல இருக்கு.
तेरे घर में मेरी डायरेक्ट बच्ची, मेरी मुख वंशावली सच्चा ब्राह्मण तेरे घर में है।
அந்த பக்கத்து வீட்டில் ஒரு வயோதிக தாய் வந்து இறந்துட்டாங்க.
जो तुमको करना है इन ब्राह्मणों को ही खिलाना है, बस कोई को भी तुम नहीं खिला सकते।
பக்கத்துல வந்து ரூம்ஸ்லாம் இருக்கு.
सो कॉल्ड ब्राह्मण जो है आजकल के, ये पवित्र नहीं, वो कमाई नहीं बनेंगे।
உன்னுடைய வீட்டில்
किसी सच्चे ब्राह्मण के आगे जाओ।
என்னுடைய உண்மையான பிராமணி இருக்காங்க.
इसने किया आधा आधा मोटा दाले चावल फलाना सब रेशन भर के रख।
நீ வந்து பிராமணனுக்கு என்ன செய்ய விரும்புறியோ இந்த குழந்தைக்கு கொடுன்னு பாபா டச் பண்ணாரு.
मैं सुबह को देखूं तो सारी रूम भर गई है।
இன்றைய உலகத்துல இருக்கக்கூடிய பிராமணர்கள் தூய்மையாக இல்லை.
मैंने कहा ये काम की माता ये क्या किया है, मेरी रूम को स्टोर रूम बना के क्या क्या रख दिया।
இந்த உண்மையான பிராமணிக்கு நீங்க தானம் கொடுங்க.
तो कहा नहीं माँ जी, मेरे रात शिव बाबा आया, मेरे को बोला ये मेरा सच्चा ब्राह्मण है, इसको खिला दो।
அப்ப அவங்க வந்தாங்க, எல்லாத்தையுமே கிச்சன்ல நிரப்பிட்டு போனாங்க. முழு ரூமுமே நிரம்பி இருக்கு.
और मैं मुद्दा कैसा खाऊं, ये भी <laughs> सोचने की बात।
அரிசி பருப்பு எல்லாமே இருக்கு. என்னுடைய ரூமை வந்து ஸ்டோர் ரூமா ஆக்கியாச்சே.
तो और ये रिक्शा किया और अभी पालना देखो, मैं धरनी पर सोती, न नीचे डालने का न ऊपर डालने।
அவங்க சொன்னாங்க, சிவ பாபா வந்தாரு, சிவ பாபா எனக்கு சொன்னாரு, இவங்க தான் என்னுடைய உண்மையான பிராமணன், இவங்களுக்கு கொடுங்க.
ऐसा ही बेंगलोर में पहले बहुत ठंडी थी, पर्चे पर ऐसे।
நான் எப்படி அதை வந்து செய்யாம இருக்கிறது?
तो एक <laughs> माता को कहा तुम कहाँ सोई परी हो, काट पर राजा रानी होके, मेरी बच्ची तो बेघर बन के धरनी पर सोई पड़ी है, तुम उनसे कितनी सेवा ले रहे हो, जाओ उसको देखो।
அப்ப பாபா எப்படி பாலனை செய்யறாரு? நான் வந்து கீழே தூங்கிக்கிட்டு இருந்தேன். கீழே போத்திக்கிறதுக்கோ இல்லை வந்து விரிக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. பெங்களூர்ல ரொம்ப குளிர் வந்து இருக்கும். நான் தரையில தான் படுத்துட்டு இருந்தேன். ஒரு மாதாஜி வந்தாங்க, நீ இங்க கீழே படுத்துட்டு இருக்கியே,
उसको सुपन में काट दिखलाया, बहुत अच्छा ग्रंथ रख के ग्रंथ पढ़ते, ऐसा मेरे बच्ची का बना, वो बना के बेचारी दान अच्छा दान तो किया, लेकिन काट में जो वो रखा है, काट वुड का है ना, लकड़ी का, उधर ऐसा, तो वो दूसरी माता आई पुरानी हमारे यज्ञ की, उसने कहा तो ये क्या ऐसा, ये क्यों ऐसा किया है?
என்னுடைய குழந்தை பிச்சைக்காரி மாதிரி கீழே தூங்கிட்டு இருக்கு, நீ வந்து ராணி மாதிரி மேலே படுத்துட்டு இருக்க. நீ அந்த குழந்தைகிட்ட இருந்து எவ்வளோ சேவை வாங்கிட்டு இருக்க, அந்த குழந்தைய போய் பாரு. அந்த குழந்தைக்கு அப்படியே வந்து அந்த கட்டிலோட ஒரு டிசைன் வந்து பாபா காமிச்சாரு. என்னுடைய குழந்தைக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்டில் கொடு அப்படின்னு பாபா சொன்னாரு.
मैंने कहा जहां हमारा बाबा से प्रॉमिस है, मैं ये अभ्यास की बात सुना रही हूँ, एग्जाम्पल सेट, बाबा से प्रॉमिस है, जो खिलाएंगे वो खाएंगे, जहां सुलाएंगे वहां सोएंगे, जो बोलेंगे वो हम सुनेंगे और करेंगे, अपना मन मत करते आप।
மரக்கட்டில் அதை வந்து பாபா காண்பிச்சாரு. அந்த குழந்தை வந்து கட்டில் கொடுத்தாங்க. இன்னொரு மாதாஜி வந்தாங்க. ஏன் இது இப்படி இருக்கு?
अभी यहीं सुलाने की बाबा की मर्जी है, बस इसके लिए हम यहाँ सोई।
பாபா வந்து இந்த மாதிரியெல்லாம் செய்ய வச்சாரு. பாபா எதை கொடுப்பாரோ அதை நான் சாப்பிடுவேன், எங்க தூங்க வைப்பாரோ அங்க நான் வந்து தூங்குவேன், பாபா எதை சொல்வாரோ அதை நான் செய்வேன்.
उनको इतना वैराग आया, बेचारी गदेला बना के सो। बाद में बाबा ने देखा अभी सर्विस कैसे,
என்னுடைய மனதின் வழி கிடையவே கிடையாது. பாபா இங்கே தான் தூங்க வைக்கிறார் அப்படின்னா நான் இங்கே தூங்குவேன்.
तो वो माता पंजाबी थे, उधर उधर के सत्संग करने जाते, वो बुद्धि में बाबा डाला तुम इसके साथ जाओ।
அதனால நான் இங்கே படுத்தேன். அவங்களுக்கு அவ்வளோ வைராக்கியம் வந்தது. ஸோ அவங்க வந்து அந்த காட்டுக்கு வந்து ஒரு பெட்டு செஞ்சு கொடுத்தாங்க.
तो उनको जब मैं गई तो वो एक तो सर्वव्यापी बोलना और दूसरा भगवान को याद कर।
இப்போ சேவை எப்படி நடக்கிறது?
तो मैंने कहा आप क्या गीत गाते हो, हमको सुनो।
பஞ்சாபி மாதாஜி இருந்தாங்க. அவங்க அங்கங்கே சத் சங்கத்துக்கு போவாங்க.
सुना तो सर्वव्यापी भी बोले या याद भी करे।
அவங்களுடைய புத்தியில வந்து பாபா டச் பண்ணாரு, நீ இவங்களோட போ.
तो हम उनको पूछा अगर याद करते हो तो किसको याद करते हो, वो भगवान कौन?
நான் அவங்களோட போனேன். அவங்க சர்வ வியாபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கூடவே வந்து இறைவனையும் நினைவு செய்வாங்க.
अगर वो तेरे अंदर है तो याद क्यों करते हो, किसको?
நீங்க என்ன பாட்டு பாடுறீங்க அதை எங்களுக்கு சொல்லுங்க.
इनको ये ज्ञान इतना अच्छा लगा तो बोला माता जी हमको वहां लेके चलो, आपका ज्ञान क्या हम सुने।
சர்வ வியாபி அப்படின்னு சொல்றீங்க, அவரை நினைக்கவும் செய்றீங்க. நான் அவங்க கிட்ட கேட்டேன், கடவுளை நினைக்கிறீங்க அப்படின்னா யாரை நினைக்கிறீங்க?
तो वो थोड़ा वृद्धि।
அந்த பகவான் யார்?
फिर क्या हुआ तो मकान कैसे चेंज हो, छोटा था तो एक ही हम बोर्ड की वो जैसे डॉक्टर्स का टाइम अपॉइंटमेंट का रखते हैं ना, ऐसा रखा।
அவர் உங்களுக்குள்ள இருக்கார் அப்படின்னா யாரை நீங்க நினைவு செய்றீங்க? அவங்களுக்கு இந்த ஞானம் ரொம்ப பிடிச்சது. மாதாஜி என்ன அங்கே அழைச்சிட்டு போங்க, உங்க ஞானத்தை நாங்க கேட்க விரும்புகிறோம். அப்ப வந்து சேவை அப்படியே விருத்தி ஆயிடுச்சு.
तो कोई ने आके पढ़ा।